வணக்கம்பா. கொஞ்ச நாள் வீடியோவில் வராதே இருந்தேன்லப்பா. அதுக்கு எல்லாருமே கேட்டாங்க, என்னம்மா வரலையே, என்னம்மா என்னம்மா செய்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. உடம்பு சரியில்லாம இருந்ததுப்பா, இப்போ நல்லா போயிடுச்சுப்பா அப்படின்னு. என்னன்னு எல்லாரும் சத்து மாவு சத்து மாவுன்னே கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. எல்லாத்துக்கும் நான் இருந்ததெல்லாம் அனுப்பிச்சி விட்டுட்டேன். இப்போ இன்னும் வேணுங்கிறாங்க, இன்னும் தயாரிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வே இந்த சத்து மாவு தான்ப்பா நாங்கள் தயாரிக்கிறோம். நான், எங்கள் மருமக, எங்கள் மக எல்லாரும் மூணு பேருமே சேர்ந்து தயாரிக்கிறோம்பா. இது இருபத்தோரு தானிய வகை அமைஞ்சிருக்குப்பா. இதை வந்து கம்பு, சோளம், கேழ்வரகு, என்ன ஜோயா சோயா பீன்ஸு விதை, பரங்கி விதை, பூசணி விதை, வெள்ளை கொண்ட கடலை, கருப்பு கொண்ட கடலை, இந்த மாதிரி இருபத்தோரு தானியங்கள்ப்பா. இருபத்தோரு தானியங்களும் சேர்ந்து பொன்னிறமாக வறுக்கணும்பா. ரொம்ப அடுப்பு எரிய விட வேணாம், அது மெலிசாக எரிய விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அந்த இதில் வறுத்து எடுங்கப்பா. வறுத்து எடுத்து அரைக்கணும். இருபத்தோரு தானியங்கள் கலக்கணும். ஏன்னா அது இல்லாத உங்களால் முடியாதுங்கிறதுக்கு தான் நாங்கள் செஞ்சு இது பண்ணுறோம். உங்களுக்கு முடிஞ்சால் செய்யுங்க, முடியலன்னா இந்த கீழ்கண்ட ஃபோன் நம்பருக்கு எங்களுக்கு whatsapp அனுப்பிச்சி விடுங்க. அதை வந்து அந்த அந்த இதுக்கு வந்து நாங்கள் வந்து செஞ்சு உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதுன்னு மாத்திரம் இப்போ கீழ்கண்ட நம்பருக்கு whatsapp அனுப்பிச்சி விடுங்க. அதைப்படி நான் உங்களுக்கு எவ்வளோ வேணும் என்ன வேணும்னு நாங்கள் இது whatsappில் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா உங்களுக்கு அதைப்படி நாங்கள் செஞ்சு தரோம். இருபத்தோரு ஜாமான் செய்யணும், உங்களால் செய்ய முடியாது, ஒன்று இருக்க ஒன்று இருக்காது. அதனால் மூணு வயசுலேருந்து அறுபது எழுபது வயசு வரையுது இதை உபயோகப்படுத்தலாம். கை கால் வலி, மூட்டு வலி, தோல் வலி, என்ன மயக்கமாக வர்றதுக்கு, இந்த மாதிரி ஆஃபீஸில் உட்காந்துருந்து அலுப்பாக வராங்கல்ல, அதுங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு கஞ்சி, உளுந்தங்கஞ்சி வைக்கிறது மாதிரி இதை வச்சு நம்ம ஒவ்வொரு கிளாஸ் கொடுத்து வாங்களேன், நல்லாயிருக்கும். பிள்ளைங்க ரொம்ப மெலிஞ்சு போன பிள்ளைங்களுக்கும் இதை செஞ்சு கொடுத்தோம்னா நல்லாயிருக்கும். ஒரு புட்டா கூட செஞ்சு கொடுக்கலாம், நாட்டு சர்க்கரை கலந்து ஒரு கஞ்சி வச்சு கொடுக்கலாம், உப்பு போட்டும் கொடுக்கலாம், நாட்டு சர்க்கரை போட்டு கலந்தும் கொடுக்கலாம். ஏன்னா மூணு வயசுலேருந்து அறுபது எழுபது வயசு வரையும் கொடுங்க, நல்லா போயிடும்.